அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வாங்க, இப்போ நாம் இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த விவசாய நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தினை வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக உரிமையாளர் விற்பனை செய்கிறார். நீங்கள் நேரடியாக உரிமையாளரை தொடர்பு கொள்வதற்கு வசதியாக உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து கொடுத்துருக்கிறோம். நீங்கள் இந்த விவசாய நிலத்தினை நேரில் பார்வையிட விரும்பினாலும் சரி, இல்லை விலை விவரங்களை பேசுவதாக இருந்தாலும் சரி, நேரடியாக உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த தார் சாலை முகப்பில் தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த விவசாய நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல அகலமான சாலை முகப்பு இந்த நிலத்திற்கு இருக்குது. தார் சாலை முகப்பு வந்து ஒரு 160 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. சாலையிலேருந்து இறங்கின உடனே நம்முடைய நிலம் தான் அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்ச நிலம், மிக்ஸ்டு ரெட் சாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. செம்மண் கலந்த நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தில் கிணறு, போர்வெல், இலவச மின்சார இணைப்பு போன்ற வசதிகள் எதுவும் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா உரிமையாளர் அவருடைய மொத்த நிலத்தில் ஒரு பகுதியை தான் விற்பனை செய்கிறாரு. அவர் விற்பனை செய்கிற இந்த பகுதிக்கு தண்ணீர் மற்றும் மின் இணைப்பு வசதி வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் விரும்பினால் ஒரு போர்வெல் அமைத்து மின் இணைப்பினை பெற்றுக்கொள்ளலாம். மின் இணைப்பிற்கான மின்கம்பங்கள் நிலத்திற்கு அருகிலேயே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்கள் மற்றும் பகிர்வுகள் எங்களை உயர்த்தும். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தை சுற்றிலும் இரும்பு கம்பி வேலி அமைச்சிருக்காங்க. அதாவது 3 பக்கம் கம்பி வேலி இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை விவசாயத்திற்கு ஏற்ற நிலம். ரசாயனங்கள் இல்லாத இயற்கை விவசாயத்திற்கு ஏற்ற மண் என TNOCT சான்றிதழ் வழங்கியிருக்கிறாங்க. 1 முதல் 2 வயதுடைய டிம்பர் மற்றும் பல வகை மரங்கள் இந்த நிலத்தில் பயிரிட்டிருக்கிறாங்க. மா, தென்னை, ரோஸ்வுட், சந்தனம் போன்ற மரங்கள் இந்த நிலத்தில் பயிரிட்டிருக்கிறாங்க. சொட்டு நீர் பாசன குழாய்கள் இந்த நிலத்தில் பதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர். இதே போன்று உங்களிடம் விவசாய நிலம், வணிக நிலம், வீட்டுமனை போன்ற எந்த ஒரு சொத்து விற்பனைக்கு இருந்தாலும் எங்களை 8220247587 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சொத்தினை எளிமையாக, விரைவாக, நேர்மையான முறையில் விற்று தருகிறோம் நாங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 1 ஏக்கர் 53 சென்ட். என்னால் இந்த நிலம் முழுமையும் வாங்க முடியாது. ஆனால் யாராவது ஷேரிங் பார்ட்னர் என்னோட சேர்ந்து வாங்குவதற்கு தயாராக இருந்தால் பாதி நிலத்தை பிரித்து வாங்குவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி, இல்லை இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே தகவல்கள் உங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு வர வேண்டும் என நீங்கள் எண்ணினாலும் சரி, அதற்கான கட்டண உறுப்பினர் திட்டங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம்.
கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த விவசாய நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகாவில் புலியூர் என்ற கிராமத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது கீரனூர்லேருந்து கள்ளிக்கோட்டை போகிற சாலையில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. கீரனூர் பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. Trichy to Thanjavur outer ring ரோட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருச்சி விமான நிலையத்திலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 1 ஏக்கர் 53 சென்டும் சேர்த்து 36 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த பகுதியில் ஒரு புஞ்சை நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த நிலத்தினை நேரில் போய் பார்வையிடுங்க. நிலம் பிடிச்சிருந்தா விளக்க உரையில் கொடுக்கப்பட்டுள்ள உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு விலை விவரங்களை நேரடியாக உரிமையாளரிடம் பேசி நிலத்தினை வாங்குங்கள். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.